அஸ்ஸலாமு அலைக்கும். SIR form, அதாவது நம்ம இந்த SIR form, enumeration form வந்து ஃபில்லப் பண்ணி கொடுத்துருப்பாங்க. எல்லாம் நிறைய பேர் பழைய ரெக்கார்ட்ஸ்லாம் எடுத்து 2002 உள்ள அந்த நம்பர் எடுத்து அந்த சீரியல் நம்பர் போட்டு பார்ட் எடுத்து எல்லாமே சிரமப்பட்டு நம்ம அப்ளை பண்ணியிருப்போம். இதை அப்ளை பண்ணி அவங்கள்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணால் மட்டும் வேலை முடியலை. நம்ம அதை வந்து பிஎல்ஓட்ட கொடுத்துட்டு அன்றைக்கி ஈவினிங்கே நம்ம காலைல கொடுத்தோம்னா அந்த ஈவினிங்கை நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ஆன்லைனில் நம்ம காலைல ஃபார்ம் கொடுத்தோமே அதை வந்து அப்டேட் பண்ணிட்டாங்களா, ஸ்கேன் பண்ணி அதை அப்லோட் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற செக் பண்ணுறதுக்கு அந்த ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம வந்து எப்படி பண்ணுறதுங்கிறத சொல்லிக் கொடுக்குறேன். அதை பார்த்துக்கிறேங்க. ஏன்னா ஈஸியாக பார்த்துக்கலாம். நீங்கள் லேப்டாப்லேயே மொபைல்லேயே பார்த்து நீங்கள் கொடுத்த ஃபார்மை உங்களுடைய அந்த ஓட்டர் ஐடி எபிக் நம்பரை போட்டு செக் பண்ணி நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய ஃபார்ம் வந்து சப்மிட் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அது ரெண்டு மெத்தடில் இருக்குது. ஒன்று சப்மிட் ஆனதுக்கு ஒரு மெசேஜ் வரும். இந்த மெசேஜ் பாருங்கள், இந்த மாதிரி வரும், ஒரே லைன்லேயே வரும். சப்மிட் ஆகலைங்கிறதுக்கு ஒரு மெசேஜ் வரும். இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் போட்டு கீழே ரெட் கலரில் வரும், பிஎல்ஓ கான்டாக்ட் பண்ண சொல்லி. இது வந்து சப்மிட் ஆகலைன்னு அர்த்தம், அது சப்மிட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அது ரெண்டுக்குமே வித்தியாசம் காட்டிடுறேன், நீங்கள் பார்த்துக்கிறங்க. ஏன்னா நம்ம ரொம்ப சிரமப்பட்டு பழைய ரெக்கார்ட்ஸ்லாம் தேடி நம்முடைய பேரண்ட்ஸு ரிலேஷனோடைய நம்பர்லாம் எடுத்து பழைய ஓட்டுச்சாவடியோடைய நம்பரு, அதோட சீரியல் நம்பரு, அது எல்லாத்தையுமே எடுத்து நம்ம அப்ளை பண்ணி கொடுக்குறோம். கொடுத்ததோட வேலை முடியல நமக்கு. அதை வந்து கன்ஃபார்மாக அவங்க வந்து கரெக்டாக அதை வந்து அப்டேட் பண்ணிட்டாங்களா, நம்மளுடைய கொடுத்த அந்த SIR form enumeration form வந்து கரெக்டாக அவங்க அப்டேட் பண்ணி வச்சிட்டாங்களா கம்ப்யூட்டரில் அப்படிங்கிற பார்க்கணும். அப்போ தான் நம்ம லிஸ்ட்டில் நம்ம பேர் வரும். நம்ம அசால்ட்டாக கொடுத்தோம், நம்மளோட வேலை முடிஞ்சிட்டு போயிட்டோம்னா அது வரலைன்னா கூட என்னதுக்காக ரிஜெக்ட் பண்ணாங்கன்னு தெரியாமல் போயிடும். அதனால் மெயினாக வந்து நான் சொல்கிற மெத்தடில் ஃபாலோ பண்ணி இந்த இது வீடியோ பாருங்கள். ஸ்டேட்டஸ் வந்து எப்படி செக் பண்ணுறங்கிற மெத்தடில் சொல்லி தரேன். லேப்டாப்பையும் செக் பண்ணலாம், உங்கள் மொபைல்லையும் செக் பண்ணிக்கலாம். ஈஸியாக இருக்கும், பாருங்கள்.
கூகுளில் போயிட்டு நீங்கள் இந்தியன் எலெக்ஷன் அப்படிங்கிற டைப் பண்ணுங்கள். ஏற்கனவே நான் டைப் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் கரெக்டாக வந்துருச்சு எனக்கு. இதை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஃபில் எனுமரேஷன் ஃபார்மை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி லாகின் பண்ணணும், சைன் அப் பண்ணணும். நீங்கள் லாகின்னா ஏற்கனவே பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் மொபைல் நம்பர் கொடுத்தா போதும், உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். கேப்சா கோட் என்ட்ரு பண்ணி கொடுத்தீங்கன்னா ஓடிபி வந்துடும். இல்லை நான் வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன், சைன் அப் பண்ணிக்கோங்க. நீங்கள் லாகின் நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன், அதனால் லாகின் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்துருச்சு. அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணிட்டோம். என்ட்ரு பண்ணி ஓப்பன் பண்ணுறோம். சேம் அதே மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இந்த ஃபில் எனுமரேஷன் ஃபார்மே கிளிக் பண்ணிக்கிறேங்க. ஸ்டேட் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்து எபிக் நம்பர், ஓட்டர் ஐடி மேலே எபிக் நம்பர் ஒன்று இருக்கும், அதை என்ட்ரு பண்ணுவோம். எபிக் நம்பர் போட்டாச்சு. இப்போ சர்ச் பண்ணி பார்ப்போம். எபிக் நம்பர் போட்டாச்சு, இப்போ செக் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து கீழே ரெட்டில் வந்தாவே உங்களுக்கு வந்து சப்மிட் ஆகலன்னு அர்த்தம். உங்கள் ஃபார்ம் வந்து அவங்க கையில் வச்சுருக்காங்க, இன்னும் என்ட்ரு பண்ணல அப்படின்னு அர்த்தம். இதை உடனே நீங்கள் உங்களுடைய லோக்கல் பிஎல்ஓட்ட ஃபோன் பண்ணி என்ன விஷயம்னு கேட்டுக்கிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேங்க. சப்மிட் ஆன ஃபார்ம் எப்படிங்கிறத சொல்லி காட்டிடுறேன். அதே மாதிரி சேம் நீங்கள் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்து எத்தனை எபிக் நம்பரும் செக் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ ஒரு எபிக் நம்பர் கொடுத்துருக்கோம், அதை செக் பண்ணிடுவோம். Your form has already been submitted வந்துருச்சு. அப்போ இந்த ஃபார்ம் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த ஓட்டர் ஐடி கொடுத்தாங்கல்ல, அவங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அவங்களுடைய விவரங்களை நெட்டில் ஏற்றிட்டாங்க, அதனால் அவங்களுக்கு இந்த மாதிரி வந்துருச்சு. வேறு எந்த டீட்டெயிலும் கேட்கல. ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தோம்ல, அதில் வந்து ரெட் கலர் காட்டுனுச்சுல, அது வந்து சப்மிட் ஆகலை. இப்போ நிறைய பேர் என்ன தவறு பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி ஃபார்மை கொடுத்துட்டு வந்துடுவாங்க, ஆஹா நம்ம சப்மிட் பண்ணிட்டோம் அப்படிங்கிட்ட. நீங்கள் அப்படி பண்ணக்கூடாது. போய் நீங்கள் நெட்டில் செக் பண்ணி பார்க்கணும். அவங்க மறந்து எங்கேயா வச்சிருக்கலாம், இல்லை ஏற்றாமல் இருக்கலாம், இல்லை அது ரிஜெக்ட் ஃபார்மாக கூட இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது சின்ன குறைகள் இருக்கலாம். சாரி, அந்த சீரியல் நம்பர், அந்த பார்ட் நம்பர், சீரியல் நம்பரில் ஏதாவது மிஸ்ஸிங் ஆயிருக்கலாம் அப்படிங்கிற காரணம் இருக்கும். அதனால் நீங்கள் உடனடியாக போய் உங்களுடைய பிஎல்ஓ கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு செக் பண்ணிக்கிறங்க. இதுதான் மெத்தட், ஈஸியான மெத்தட். நீங்கள் வந்து இந்த லேப்டாப்பையும் செக் பண்ணலாம், மொபைலையும் செக் பண்ணலாம். உங்கள் மொபைல்லையும் இதே மாதிரி போயிட்டு அதில் கிளிக் பண்ணுங்கள். இந்தியன் எலெக்ஷன் கமிஷன் போட்டால் வந்துடும். அதை ஓப்பன் பண்ணுங்கள். அதே மாதிரி லாகின் பண்ணிக்கிறங்க. உங்களுடைய இதுக்கு லாகின் சைன் அப் பண்ணிங்க. லாகின் பண்ணால் ஈஸியாக கொடுத்துருங்க. மொபைல் நம்பர் கொடுங்க, கேப்சா கோட் கொடுங்க, ஒரு ஓடிபி வரும். ஓடிபி வந்தால் அதை என்ட்ரு பண்ணி இதே மெத்தடில் ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம்னு இருக்கும், அதே கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் பண்ணிக்கிறங்க.
ஓகே, இந்த வீடியோ பார்த்தீங்களா? பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய AFRIN RAMNAD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.